வணக்கம் மக்களே. தமிழ் பிக் பாஸ் பார்க்கின்ற ரசிகர்கள் இனி எத்தனை வருஷம் ஆனாலும் நவம்பர் நாலாம் தேதி கமல்ஹாசன், கமல்ஹாசனோட இந்த புள்ளி கேங் இதை வந்து எத்தனை வருஷம், பத்து வருஷம் தாண்டினாலும் பிக் பாஸ்ன்னு பார்க்கக்குள்ள, தமிழ் பிக் பாஸ் இல்லை பிக் பாஸ் அப்படின்னு பார்க்கக்குள்ள அந்த நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு இதாக இதாக தான் இருக்கும். இப்போ நான் சொல்லக்குள்ள கூட ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அந்த ஒரு கொடூர விடயங்கள், அதுதான் எனக்கு கமல்ஹாசன் நடத்துகிற அந்த ஒரு கொடூர இதுகள்லாம் எனக்கு ஞாபகம் வருது. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த அந்த ஒரு கேவலமான ஒரு நிகழ்வுக்கு முக்கியமான ஒரு காரணம் ரவீனாவும் தான். அந்த ரவீனாவை பற்றி அழகா அர்ச்சனா அவர்கள் பாயிண்ட் பை பாயிண்ட் சொன்னாங்க. அர்ச்சனா அவர்களுக்கு ரவீனாவோட உண்மையான முகம் அந்த இந்த ஒரு ரெண்டு நாட்களுக்கு முதலே தெரிஞ்சுட்டு இன்னைக்கும் வந்து இந்த ரவீனா வந்து தன்னுடைய வன்மத்தை வந்து அர்ச்சனா கிட்ட காமிச்சிருந்தது. அப்ப அர்ச்சனா அவர்கள் அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட்டே வந்து வேற லெவலில் செருப்படி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பல விடயங்கள் மணிக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி வந்து பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய ஓட்டிங் வந்து வேற லெவல் மக்களே. அதுவும் அவங்க அந்த ஈஸ்வரி கேரக்டர் எடுத்ததுக்கு அப்புறம் சும்மா எகிரி கொண்டு போகுது. அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரவீனா அப்படின்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கலாம், நம்ம வந்து டைட்டில் வின் பண்ணணும், ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அதற்கான தகு தகுதி அப்படின்றத விட அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கு நம்ம டிசர்விங் அப்படின்னு இருக்குல்ல, அந்த அந்த ஒரு விடயத்தை நம்ம அடையிறதுக்கு நம்மளோட உழைப்பை எப்படி போட்டிருக்கோம் அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம் அப்படின்னா நம்ம படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் என்ன இது, ஃபர்ஸ்ட் வந்து நல்ல குணம். ஏன்னா மக்கள் வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் போறாங்க, அதுல வந்து இந்த வீட்லயே சிறந்த நபர் அப்படின்னு தான் டைட்டில் வந்து கொடுக்குறாங்க. அந்த நபர்களுக்கு வந்து குணம் வந்து சுத்தமா இருக்கணும், சரிங்களா? அப்ப ரவீனா கிட்ட அந்த சுத்தமான நல்ல குணம் இருக்கான்னா இல்ல, வன்மம், பொறாமை, முதுகுல குத்துறது, பொய் சொல்றது. அதை விட ரவீனா என்ன பண்ணிருக்காங்க இந்த வீட்டுக்குள்ள? ஆனா அந்த அம்மாக்கு இப்ப அர்ச்சனா மீது ஏன் பொறாமை தெரியுமா? ஒண்ணு, அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் வருது, கைதட்டல் வருது, கண்டிப்பா அவங்க டைட்டில் வின்னர் அப்படி என்பது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பொறாமையை இப்ப மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எல்லாம் வந்து காமிச்சிருவாங்க, பேசுவாங்க, சரிங்களா? இப்ப அவங்க பேசக்குள்ள அவங்களோட பொறாமை நமக்கு தெரியும், அவங்களோட முகத்தை பார்த்தாலே அவங்களோட பொறாமை நமக்கு தெரியும். ஆனா இந்த ரவீனா பொறுத்த வரைக்கும் ரெண்டு விடயம் நடக்குது. ஒண்ணு, அது வந்து காட்டிக்காது அப்படின்னு சிரிச்சு கொண்டு சமாளிச்சு கொண்டிருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள அந்த சிரிப்புக்கு பதிலாக பொறாமை தான் இருக்கும். அண்ட் இன்னொன்னு, கருப்பாடு எடிட்டிங் டீம்ல இந்த லைவ்ன்றது இது லைவ் இல்ல, நேத்து நடந்ததை தான் இன்னைக்கு போடுறானுங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டு. அதுலயே ரவீனாவோட சீன் வந்து கட் ஆகுது, லைவ்லயே கட் ஆகுது. அப்ப எபிசோட சொல்லவே வேணாம். ஸோ ரவீனாவோட ஃபேவரட் யாரோ ஃபேனோ இல்ல காசுக்கு வேலை செய்யறவனோ ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து ரவீனாவை காப்பாத்தி கொண்டிருக்கான். அதனாலதான் பிரதீப் அவர்கள் விடயத்துல, பிரதீப் அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள இந்த ரவீனாவை பத்தி உண்மையான முகம் நமக்கு அது உரிமை குரலை தூக்கி அந்த விடயத்தை, பொய்யான ஒரு விடயம், அருணாக்கொடி விடயம், அதை சொல்லிக்குள்ளதான் நமக்கு தெரிய வரும். அதுக்கு முதல் அதை பற்றி நமக்கு தெரியாது. அப்போ அதே இப்ப அந்த உண்மையான ரவீனாவோட முகம் வந்து அர்ச்சனா அவர்கள் உள்ளுக்குள்ள போகும்போதே இவங்க லைவ்ல காமிச்சிருந்தாங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது யாரு, அப்புறம் உண்மையா என்ன நடந்துச்சு என்பதே அர்ச்சனா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த ஈஸ்வரி கேரக்டர் வந்து கொடுத்தாங்கல்ல இந்த வீக்கு, அப்பவே ரவீனாவை பத்தி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இந்த ரவீனா வந்து கூடவே இருக்கும் அர்ச்சனா கூட. ஆனா அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த ஈஸ்வரி கேரக்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு முதல் மூணு நாள் வந்து அவ்வளோ தூரம் அந்த பொண்ணுக்கு வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வந்து புல்லிங் நடக்குது. கமல்ஹாசன் பண்றாரு, கமல்ஹாசனோட புள்ளி கேங் பண்ணுது. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த பொண்ணு வந்து மேலவே இருக்காங்க. ஒருக்கா கூட ரவீனா போய் ஆறுதல் சொல்லல. அப்பவே அர்ச்சனா அவர்கள் பிடிச்சிட்டாங்க, இது வந்து கூட இருக்கிற ஒரு பாம்பு அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க அலைக்குள்ளையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவீனா அப்படி சிரிச்சுக்கிட்டு போகுது, சரிங்களா? அப்ப அந்த எபிசோட்ல அதெல்லாம் கட் பண்ணிடுவான், அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கட் பண்ணிடுவான். லைவ்ல பார்த்தவர்களும் தெரிஞ்சிருக்கும். அனன்யா கிட்ட அர்ச்சனா சொல்லுவாங்க, இது வந்து எப்பயும் என் கூட இருக்கும், ஆனா எனக்கு நான் வந்து அப்செட்டா இருக்கேன், எனக்கு இவ்வளவு தூரம் ஒரு நெகட்டிவிட்டி நடந்திருக்கு, இப்ப நான் அழுகிறேன், ஒரு வார்த்தை கூட இது கேட்கல அப்படின்னு அப்பவே அர்ச்சனா அவர்கள் இந்த ரவீனாவை பத்தி பிடிச்சிருவாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டோமெக்ஸ் டாஸ்க் நடக்கும். அதுல நம்மளுடைய மணி, ரவீனா, அப்புறம் நம்ம அர்ச்சனா, ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா இருப்பாங்க. அப்ப அர்ச்சனாவோட டோனே வந்து இப்ப இப்போ என்னுடைய டோன் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க ஏன் கத்தி பேசுறான்னு, என்னுடைய டோன் அப்படி, சரிங்களா? அதே மாதிரி தான் அர்ச்சனா அவர்களுடைய டோனும் சில பேர் அது இயல்பு. அப்போ அவங்க பேசக்குள்ள இந்த ரவீனா சொல்ல ஏங்க கத்துறீங்க அப்படின்ற மாதிரி. அது இந்த ரவீனா என்னன்னா, ரவீனா அர்ச்சனாவை பார்க்க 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 உள்ளுக்குள்ள வன்மம், உள்ளுக்குள்ள பொறாமை. ஆனா அது வந்து காமிக்காது அப்படின்னு இருக்கும், சரிங்களா? ஆனா இந்த வன்மத்தை வந்து மனிதர்களால பல பல நாள் மறைக்க முடியாது, நடிக்க முடியாதுல்ல. அதன் வெளிப்பாடு தான் வந்துச்சு ஏங்க கத்துறீங்கன்னு. அப்ப அர்ச்சனா அவர்கள் அழகா பதில் சொல்லுவாங்க, இது என்னோட இயல்புங்க, அது இப்படி வரைய நீங்க எப்படி சொல்றீங்க, என்னோட எக்ஸைட்மெண்ட் இப்ப நீங்க சொல்லக்குள்ள இது வந்து என்ன டவுன் பண்ற மாதிரி இருக்கு, இப்ப நீங்க வந்து சிரிச்சு கொண்டிருப்பீங்க, நான் ஏதாவது சொல்லியிருக்கேனா அப்படின்னு. அது பண்பாடு. அர்ச்சனா அவர்கள் வளர்ந்த முறை அப்படி, நல்ல பழக்க வழக்கங்கள். இது ரவீனா கிட்ட ஒன்றுமே இல்லை, எந்த இதுவுமே இல்லை. அப்ப அர்ச்சனா அவர்கள் அழகா வந்து செருப்படி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மணிக்கிட்ட வந்து தனியாக போய் சொன்னாங்க அர்ச்சனா அவர்கள், வந்து மேச்சூரிட்டி இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு. அர்ச்சனா அவர்கள் அழகா மேச்சூரிட்டியா இந்த விடயத்தை ஹேண்டில் பண்ணாங்க. சல்யூட் அர்ச்சனா, சரிங்களா? ஸோ இந்த ரவீனா அப்படின்றது நான் பார்த்த வரைக்கும் இப்போ பிக் பாஸ் என்ற ஷோ வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நூற்றி ஆறு நாள் போடுறாங்க. அப்போ போடைக்குள்ள நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் அந்த இன்டர்வியூ வைக்கிறானுங்க, இந்த இன்டர்வியூ வைக்கிறானுங்க, ஐக்யூ லெவல் டெஸ்ட் பண்ணுறாங்க, மென்டல் டெஸ்ட் பண்ணுறாங்க, இந்த செக்கப் எடுக்கிறாங்க, வீடியோ கான்வர்சேஷன் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி எப்படியா ரவீனா உள்ளுக்கு போட்டீங்க? ஆ இந்த சிறுவர் பாடசாலையில் சேர்க்க வேண்டியது எல்லாத்தையும் எப்படியா உள்ளுக்குள்ளே போட்டீங்கன்னு தான் எனக்கு தெரியாமல் கிடக்கு. கடவுளே. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த ரவீனா வந்து இப்போ அர்ச்சனா கூட சுற்றி கொண்டிருக்குல்ல, உள்ளுக்குள்ள வன்மம், எப்படா முதுகுல குத்தலாமண்டு.
நாமினேஷன்னா ரவீனாவோட பேர்ல வாரது அர்ச்சனாவோட பேர். டிக்கெட் ஃபினாலேக்கு யார் போக தகுதி இல்லைன்னா அர்ச்சனாவோட பேர். யாரு நல்லா பண்ணலைன்னா அர்ச்சனாவோட பேர். ஆனா கூட சுத்தம். இதான் பாம்புன்றது, சரிங்களா? வன்மத்தின் உச்சம்ன்றது. அது வந்து அர்ச்சனா அவர்களுக்கு புரிஞ்சுட்டு இது யாருன்னு. இதே தான் இந்த அர்ச்சனா பிரதீப்புக்கு பண்ணிச்சு. பிரதீப்போட இருந்துச்சு, பிரதீப்போட பேசிச்சு, பிரதீப் சொல்றதுக்கு சிரிச்சிச்சு. எப்ப முதுகுல குத்தணுமோ அப்ப முதுகுல குத்திச்சு. புரியுதா? இப்படிப்பட்டதெல்லாம் உள்ள இருக்கு. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங். இது ஓட்டிங்ல வந்து தலைவி வேற லெவல் மக்களே. ஆக்சுவலா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை வந்து இப்ப நம்ம ஒன்னா இருப்பவங்களுக்கு வீதம் வந்து அதிகமா இருக்கும். அது அப்படியே செவ்வாய், புதனு, வியாழன், வெள்ளின்னு கம்மியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் திங்கட்கிழமை ஒருத்தருக்கு ஐம்பது வீதம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு, நாற்பத்தேழு, நாற்பத்தாறு, நாற்பத்தி நாலுன்னு வரும். பட் அர்ச்சனா அவர்களுக்கு நேற்று வந்து பாத்தீங்கன்னா இதை நாற்பத்தி மூணு இருந்துச்சு, இன்னைக்கு நாற்பத்தி நாலு தசம் ஒன்பது. அர்ச்சனா அவர்கள் முதலாவது இடம் நாற்பத்தி நாலு தசம் தொண்ணூற்றி நாலு வீதம், நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுபது எழுபது ஓட்டு. சரிங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் ஓட்டு கிட்டே இன்னைக்கு கூடியிருக்கு. சரிங்களா? அப்புறம் தினேஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு தசம் சைபர் ஒன்று, ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி அஞ்சு ஓட்டு. மூணாவது இடத்துல கூல் சுரேஷ் பதிமூணு தசம் எழுபத்தி ரெண்டு வீதம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டு. நாலாவது இடம் விஷ்ணு பதினேழு பதிமூணு தசம் எழுபத்தி ரெண்டு வீதம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு ஓட்டு. கடைசி இடத்துல இந்த நிக்ஷனே, எவன்டா இவனுக்கெல்லாம் ஓட் போடுறான்னு தான் தோணுது. பதிமூணு தசம் அறுபத்தொரு வீதம், ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ஓட்டு. சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களுக்கும் முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷுக்கும் இடையிலேயே கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட் வந்து டிஃபரெண்ட். சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்களை மூணு ஏணி வச்சா கூட தினேஷால எட்ட முடியாது. ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷாலேயே முடியாது அப்படின்னா மீதி. ஸோ இப்பயே டைட்டில் கொடுத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் டியர் Bigg Boss team. So மக்கள் எப்பயுமே ஒருத்தரை டொப்பில் வைக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய குணத்தை பார்ப்பாங்க. அண்ட் அதோட சேர்த்து திறமை, இந்த ரெண்டுமே அர்ச்சனா அவர்களிடம் பக்காவா இருக்கு. அதனால தான் மக்கள் அவர்கள் தங்க வீட்டு பிள்ளை மாதிரி இதயத்தில் வச்சு கொண்டாடுறாங்க. தலைவி அர்ச்சனா ராக்கிங். சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.